நாளை ஜ்பாணத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார் தேசுவநாயக் அவர்கள் வருகை தருகின்ற சூழ்நிலையில் அவருடைய வருகையின் போது எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவார்கள் என கூறி ஐந்து நபர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு ஜாழ்ப்பாணம் போலீசாரினால் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது அந்த வழக்கிலே பெயர் குறிப்பிடப்பட்ட அந்த ஐந்து நபர்களையும் இன்றைய தினம் மந்தில் ஆயராகுமாறு அனுப்பப்பட்டிருந்தது அதன் தினம் நான் இரண்டு அறிவிட்டிருந்தது தோன்றியிருந்தேன் ஒன்று பிரபாகரன் நபர்கள் மற்றது வேலேற்ற பட்டதாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் அவர்கள் நான் இன்றைய தினம் நீதிமன்றத்திலே இருந்தேன் இதே ஏனையவர்கள் தாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்ற எண்ணத்தில் இல்லை நாங்கள் இதிலிருந்து விலகிறோம் என்று கூறிய அடிப்படையிலும் வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் சார்பில் நான் இல்லை நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கும் விதமாக கவனிப்பு போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடுவதற்கு இருக்கிறோம் அதற்கான அனுமதியை தர வேண்டும் இந்த தடை உத்தரவை வழங்க வேண்டாம் என்ற ரீதியில் நாங்கள் விண்ணப்பத்தை செய்திருந்தோம் அதன் அடிப்படையிலே கௌரவம் அன்றும் எங்களுடைய விண்ணப்பத்திற்கு கருத்தில் கொண்டு கட்டளையாக்கி இருக்கிறது நாங்கள் எங்களுடைய விண்ணப்பத்தின் போது வேலையேற்ற பட்டதாரிகள் தங்களுடைய கோரிக்கைகளை வெளிப்படுத்தும் விதமாக அமைதியான முறையிலே பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலற்ற விதத்திலே யாரையும் குழப்ப விதம் இல்லாமல் அமைதியான முறையில் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைப்பதற்கு விரும்புகிறோம் அதுக்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும் எங்களுடைய உரிமை என்ற அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய விவாதத்தை முன்வைத்த பொழுது உயர் பாதுகாப்பு பாதுகாப்பு வலையமாக கட்டமைக்கப்படுகின்ற பகுதிக்குள் செல்லாதவாறு ஜனாதிபதி வருகின்ற பாதையில் உங்களுடைய கோரிக்கைகளை அமைதியான முறையில் கவன ஈர்ப்பு போராட்டமாக செய்வதற்கு வீதியை குறுக்கிலே சென்று மறைக்காத வகையில் செய்வதற்கு கௌரவம் அன்று அனுமதித்திருக்கிறது போலீசார் கோரிய தடை உத்தரவை வழங்க மறுத்திருக்கிறது அதனூடாக நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை கவன ஈர்ப்பை அமைதியான முறையிலே வேலை ஏற்றப்பட்ட சங்கம் செய்வதற்கான அனுமதி கிடைத்திருக்கிறது அனுமதி என்பதற்கு அப்பாலே போலீசார் கோரிய தடை உத்தரவு வழங்கப்படவில்லை அந்த வகையிலே நாளைய தினம் அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை அமைதியான முறையை செய்வார்கள் அஹ் அந்த வழக்கு இன்று தள்ளுபடி செய்வார் யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி விஜயம் செய்யவுள்ள நிலையில் அவருக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என கருதி ஐந்து பேருக்கு எதிராக தடை உத்தரவு கூறி யாழ் நீதபான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நீதிமன்றம் இன்று நிராகரித்துள்ளது யாழ்ப்பாண போலீசாரால் நேற்று இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது ஜனாதிபதியின் நிகழ்வுகளுக்கு இடையூறு இல்லாமல் அரசியல் அமைப்புக்கு உட்பட்ட வகையில் கவன ஈர்ப்பை முன்னெடுப்பதற்கான உரிமை சகலருக்கும் இருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்தது ஜனாதிபதி அனுரகுமாரதிசா திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் பல்வேறு கூட்டங்களில் பங்கேற்பதற்காக நாளை யாழ்ப்பாணம் வருகிறார் இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதிக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான போராட்டத்தை தடுக்கும் வகையில் ஐந்து பேருக்கு எதிராக தடை கட்டளை கூறி போலீசார் நீதிமன்றத்தில் விண்ணப்பித்தனர் இது தொடர்பில் தங்கள் தரப்பு நிலைப்பாட்டை நேரடியாகவோ சட்டத்தரணி ஊடாகவோ யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்வைக்குமாறு நீதிமன்றம் பிரதிவாதிகளுக்கு கட்டளையிட்டது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் சசிகரன் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் தலைவர் பிரபாகரன் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் முருகையா கோமகன் உள்ளிட்ட ஐந்து பேருக்கு எதிராக தடை கட்டளை கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அதனை நீதிமன்றம் நிராகரித்தது வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் சசிகரன் மற்றும் பூராளிக நலன்புரி சங்கத்தின் தலைவர் பிரபாகரன் சார்பில் சட்டத்தரணி பிஸ்பலிங்கம் மணிபண்ணன் ஆஜராகி தனது வாதங்களை முன்வைத்தார் வணக்கம் வணக்கம்மன் புரலற்ற பொருள் அமைப்பினர் முப்பத்தி ஓராம் தேதி அபிவிருத்தி குழு கூட்டத்துக்காக ஜனாதிபதி அவர்கள் வருகை இருக்கிறார் அதை முன்னிட்டு நாங்கள் புரளற்ற பொருள் அமைப்பை சேர்ந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போவதாக போலீசாரால் தட உத்தரவு கோரி கோரிக்கு நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்டிருந்தார்கள் ஆனால் நாங்கள் நீதிமன்ற நீதிபதிகளுடைய கேள்விக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களும் செய்கிறதுக்கான ரெண்டு விதமான நாங்கள் செய்ய செய்யவில்லை நாங்கள் அப்படி ஒரு சமூகத்தை செய்ய போகிறது இல்லை என்றதை தெரியப்படுவீர்கள் அதே நேரத்தில் ஜனாதிபதி அவர்களை சந்திக்கிறதுக்குரிய சந்தித்து தமிழக அரசியல் கல்விகளுடைய விடுதலை தொடர்பாக மாஜ கையெழுத்திற்கு நாங்கள் அமைச்சர் சந்திரசேகன் அவர்களையும் கேட்டிருந்தோம் ஆனால் எங்களுக்கு அதற்குரிய நேரம் சரியாக கிடைக்கப்படவில்லை இருந்தாலும் நாங்கள் ஜனாதிபதிக்கு மின்னஞ்சல் ஊடாக கடமை அனுப்பியிருந்த நாங்கள் அதை கொக்கியை ஜனாதிபதிக்கு நேரம் சந்தித்து விடுதலையே விடையத்தை கேட்கிறதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது ஆனால் கடந்த காலங்கள் போல் அரசுகள் எப்படி எங்களுடைய உரிமைகளை அடக்குமுறைகளை ஒடுக்குமுறைகளை செய்ய செய்தார்களோ அதே போல் இந்த அரசும் வந்து சட்ட ரீதியாக எங்களை ஒடுக்குற ஒரு தான் இது வெளிப்படுத்தி நிற்கிறது எனவே நாங்கள் எதிர்பார்க்குறோம் இந்த ஜனாதிபதி தமிழ் அரசியல் இந்த விடுதலைக்கான செய்தியோட தருவம் உண்டு அந்த அதை மீண்டும் நாங்கள் இந்த இடத்திலையும் வலியுறுத்துகிறோம் தமிழ் அரசியல் கைதிகள் மீதுமாக இருக்க பத்து அரசியல் கைதிகளும் விடுவிக்கப்படப்போம் எதிர்காலத்தில் குடியான சம்பவங்கள் நிகழாம இந்த அரசு நடந்து கொண்டால் இந்த தீவில் நாங்களும் இந்த நாட்டுக்குரிய பிரதிகளாக வாழக்கூடிய ஒரு சூழலுடன் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது நன்றி வணக்கம் என்னை போராளிகள் நிலம் முடிக்கணும் ஆள் மாவட்டம் நேற்று அழைப்பு வந்து அதாவது நேற்று போலீசாரிடம் வந்து ஒரு கடிதம் பணியாற்ற நிறுவனத்துக்கு வந்திருந்தது அதாவது தேதி ஜனாதிபதி வாரில் அந்த கச்சேரியில் நடக்கிற மீட்டிங்கில் நாங்கள் அவருக்கு எதிரான ஒரு போராட்டத்தை செய்கிறதுக்கான சூழ்நிலைகள் காணப்படுவதாக ஒரு கட்டளைப் புறப்பிக்கப்பட்டிருந்தது அது இன்றைக்கு இந்த கோர்ஸில் எடுக்கப்பட்டது உண்மையில் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது என்ன சொன்னால் என்னுடைய பேரும் அந்த பேருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது யாழ் மாவட்ட போராட்ட குழு தலைவர் என்ற அப்படியொரு குழுவுக்கு நான் தலைவரும் இல்லை அப்படியொரு நிகழ்வை நான் இருக்கிற காலம் செய்யாமல் இல்லை இந்த ஒரு காலத்திலேயும் இந்த ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் தமிழ் மக்களுக்கான கேட்டுக்கொள்கிற விஷயங்களை நிறைவேற்றி தான் நான் அறியேன் அதாவது கொத்தபய ராஜபக்சான காலத்தில் அவருக்கு எதிரான போராட்டம் தான் அது வெற்றி அழிச்சிருக்கேன் மக்கள் போராட்டம் வெற்றி அளிச்சு அழிச்சது அப்படியே அணிதிரண்டு மக்கள் கொண்டு வழியில் வந்து போராட்டங்கள் செய்து இந்த அரசாங்கத்துக்கு அதை பெற்றுக் கொடுத்தா நான் அறியில்லை அறியப்படாத ஒரு விஷயத்துக்காக நான் இந்த ஒரு போராட்டத்தையும் இதில் இறங்கி செய்ய போகிறதும் இல்லை நடக்க போகிறதும் இல்லை எனக்கு ஏன் கட்டளை அனுப்பப்பட்டன்றது எனக்கு தெரியாமல் இருந்தால் அதால் போர்ஸுக்கு இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த கட்டளையை ஏற்றுக்கொண்டு வந்து இன்றைக்கு நாங்கள் அப்படியொரு ஐடியா எங்களுக்கு இல்லையே வந்து சொல்லியிருக்கிறோம் அதே நேரத்தில் ஜனாதிபதி சந்திக்கிறதுக்கான கடிதத்தை அமைச்சரோடாக நீண்ட நீண்டகாலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி இருபத்தி ஆயிரத்துக்கு மேற்பட்ட கையெழுப்பங்களை வடக்கு கிழக்கில் பெற்றினாங்கள் அந்த கையெழுப்பங்களை வந்து ஜனாதிபதியுடன் நேரடியாக கொடுக்கறது தான் எங்களுடைய நோக்கம் அந்த நோக்கத்துக்காக பாராளுமன்ற உறுப்பினர் லவங்குமரனூடாகவும் கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகர நாங்கள் ரெண்டு கடிதத்தை அனுப்பியிருந்தார்கள் ஜனாதிபதியை சந்தித்து இந்த கடிதங்களை சுத்தனாக்க சூழ்நிலை நேரங்களை உருவாக்கி தர சொல்லி அதுக்கான சாதமான பதில் இதுவரைக்கும் கிடைக்கப்படவில்லை இதுதான் எங்களுடைய நோக்கமொழியும் மற்றபடி எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் வீதியில் இறங்கி செய்கிறாருக்கு நாங்கள் தயாராகவும் இல்லை அது எங்களுக்கு ஒரு போராட்டம் நடத்தி அதை வெற்றி பெற போகிறதும் இல்லை எனவே இது ஒரு கற்பனையில் உருவாக்கப்பட்ட சோடிக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டாக நாங்கள் கருத்தில் கொண்டு நேரடியாக சட்டத்தின் முன் வந்து அதை இல்லை என்று சொல்லி அனைத்தனமாக வலியுறுத்தினாங்கள் நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்கிறக்கு தடை இல்லை அவர்கிட்ட போய் மேனேஜர் கொடுக்குறாங்கன்னு தடையில் ஆனால் போராட்டங்கள் நடத்த முடியாம்னு சொல்லி சட்டம் ஊடாக சொல்லப்பட்டது ஓகேன்னா நல்ல விஷயம் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம் ஜனாதிபதி எங்க எங்களுக்கான அழைப்பு ஏதோ ஒரு வகையில் வந்தால் நாங்கள் கொண்டே அந்த கையொப்பத்து இந்த பிரதிகளை கொடுக்குறது தான் எங்களுடைய நோக்கமொழியை வேறு ஒரு நோக்கம் இல்லையா என்று கேட்டுக்கொள்கிறோம் நன்றி അടുക്കി ഓട് പോട്ടിട്ടുണ്ട് എനിക്ക இன்றைய தினம் வந்து எங்கள் நீதிமன்றத்தில் ஒரு தடை உத்தரவு குறிப்பாக பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி போலீஸாரினால் ஒரு தடை உத்தரவு மேற்கொள்வோம் ஒரு நடவடிக்கை ஏற்படுத்தப்பட்டது அதற்காக நாங்கள் இன்றைய தினம் வந்துவிட்டோம் இன்றைய எங்களை எங்களுக்காக மணிவண்ணன் சார் வந்து அதற்கு இந்த இடத்துல நாங்கள் மிகப்பெரிய தேங்க்ஸும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால் அவரங்களுக்காக முன்வந்து வாதாடி எங்களுக்கான ஒரு நியாயமான ஒரு தீர்மானம் எடுத்து தந்திருக்கிறார் எங்களுக்கு தற்பொழுது நீதிமன்றம் தந்துள்ளது உங்களுக்கு தடை உத்தரவில்லை நீங்கள் எந்தவித பாதுகாப்பு கட்சித்தலும் இல்லாமல் முரண்பாடுகள் இல்லாமல் அமைதியான முறையில் எங்களுடைய கவனிப்பு நடவ நடவடிக்கையை செய்வதற்கு முழு ஒத்துழைப்பையும் தந்திருக்கின்றது அதே சமயம் இதில் என்ற பேர் வந்து நானாக அவருக்கு இன்வைட் பண்ணதால தான் அவர் இதுக்குள்ளே இன்வால்வ் ஆக வேண்டிய ஒரு தேவை ஒன்று வந்ததுக்காக நான் அது முதல்ல அவருக்காக நாங்கள் மன வருத்தத்தோடு தெரிவித்துக்கொள்கிறோம் எங்களுடைய கவனிப்பு நடவடிக்கை வந்து ஜனாதிபதிக்கு அரசாங்கத்துக்கு எதிராக இல்லை ஜனாதிபதியை நாங்கள் வரவேற்கின்றோம் எங்களுக்கான நிரந்தரமான கோரிக்கை நிறை நியாயமான தீர்வு கிடைக்கிறதுக்காக நாங்கள் ஒவ்வொரு கட்டம் கட்டமாக தொடர் போராட்டங்களை ஐந்து சவலில் செஞ்சு கொண்டிருக்கிறோம் அந்த வாயில்தான் நாளைய தினம் பிரசிடண்ட் வர்றதுக்காக எங்களுக்கு அவங்களோட பாதுகாப்பு வளையத்துக்கு வெளியிலே செய்வதற்கு எங்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது அப்ரூவல் கிடைச்சிருக்கு ஸோ நாங்கள் அந்த இடத்துல வந்து நாங்கள் அமைதியான முறையில் இந்த பாதகமான சூழலும் இல்லாத அளவுக்கு நாங்கள் எங்களுடைய அமைதியான போராட்டத்தை வெளிப்படுத்தி கவனிப்ப வெளிப்படுத்தி ஜனாதிபதிக்கு எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கின்றோம் ஸோ இந்த இடத்துல வந்து எங்களுக்காக ஒவ்வொரு பட்டதாரிகளும் ஒவ்வொரு மக்களும் எங்களுக்காக ஒன்று கூடி எங்களுக்காக குரல் கொடுத்து எங்களுக்கான தீர்வை தருமாறு இந்த ஊடகங்கள் வாயிலாக உங்களுக்கு அழைப்பை விடுக்கின்றோம் எங்களுக்காக ஒரு உதவியை செய்யுமாறு நாங்கள் மிகவும் பணிவன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம் மேலும் இதில் எங்களுக்காக உள்ள கதைக்கிறதுக்கு அச்சுனா அண்ணா வந்து இப்பிறகு தயாராக இருக்கிற இந்த இடத்துல எங்களுக்காக பயங்கரமான ஒரு குரலை என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் முற்று நம்புகின்றோம் ஸோ அவர் கொடுக்குற குரலுக்கும் அவருக்காக நாங்கள் அவருக்காகவும் சேர்த்து நாங்கள் கொடுக்குற குரலுக்கும் இந்த அரசாங்கம் செவிசாய்ச்சி கூடிய விரைவில் ஒரு பதிலாக இந்த பட்ஜெட்டுக்குள்ளே எங்களுக்கு நிறைவேற்றித் தருமென்று நம்பி கொள்கின்றோம் நன்றி நாளை ஜாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமாரதி தேசநாயக் அவர்கள் வருகை தருகின்ற சூழ்நிலையில் அவருடைய வருகையின் போது எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவார்கள் என கூறி ஐந்து நபர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு ஜாழ்ப்பாணம் போலீசாரினால் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது அந்த வழக்கிலே பெயர் குறிப்பிடப்பட்ட அந்த ஐந்து நபர்களையும் இன்றைய தினம் மன்றில் ஆயராகுமாறு கௌரவம் அன்றினாலே அறிவித்தல் அனுப்பப்பட்டிருந்தது அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் மன்றிலே நான் இரண்டு நபர்களுக்காக மன்றிலே தோன்றியிருந்தேன் ஒன்று பிரபாகரன் அவர்கள் மற்றது அது வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் அவற்றை நான் இன்றைய தினம் நீதிமன்றத்திலே ஆஜராகி இருந்தேன் இதே ஏனையவர்கள் தாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்ற எண்ணத்தில் இல்லை நாங்கள் இதிலிருந்து விலகிறோம் என்று கூறிய அடிப்படையிலும் வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் சார்பில் நான் இல்லை நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கும் விதமாக கவனயீர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடுவதற்கு இருக்கிறோம் அதற்கான அனுமதியை தர வேண்டும் இந்த தடை உத்தரவை வழங்க வேண்டாம் என்ற ரீதியில் நாங்கள் விண்ணப்பத்தை செய்திருந்தோம் அதன் அடிப்படையிலே கெளரவ மன்றும் எங்களுடைய விண்ணப்பத்தில் கருத்தில் கொண்டு கட்டளையாக்கி இருக்கிறது நாங்கள் எங்களுடைய விண்ணப்பத்தின் போது வேலையேற்ற பட்டதாரிகள் தங்களுடைய கோரிக்கைகளை வெளிப்படுத்தும் விதமாக அமைதியான முறையிலே பாதுகாப்புக்கு அற்ற விதத்திலே யாரையும் குழப்பு விதம் இல்லாமல் அமைதியான முறையில் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைப்பதற்கு விரும்புகிறோம் அதுக்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும் எங்களுடைய உரிமை என்ற அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய விவாதத்தை முன்வைத்த பொழுது உயர் பாது பாதுகாப்பு வலயமாக கட்டமைக்கப்படுகின்ற பகுதிக்குள் செல்லாதவாறு ஜனாதிபதி வருகின்ற பாதையில் உங்களுடைய கோரிக்கைகளை அமைதியான முறையில் கவன ஈர்ப்பு போராட்டமாக செய்வதற்கு வீதியை குறுக்கிலே சென்று மறைக்காத வகையில் செய்வதற்கு கௌரவம் அன்று அனுமதித்திருக்கிறது போலீசார் போலீஸார் கோரிய தடை உத்தரவை வழங்க மறுத்திருக்கிறது அதனூடாக நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை கவன ஈர்ப்பை அமைதியான முறையிலே வேலை ஏற்றப்பட்ட சங்கம் செய்வதற்கான அனுமதி கிடைத்திருக்கிறது அனுமதி என்பதுக்கு அப்பாலே போலீசார் கோரிய தடை உத்தரவு வழங்கப்படவில்லை அந்த வகையிலே நாளைய தினம் அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை அமைதியான முறையை செய்வார்கள் அந்த வழக்கு இன்று தள்ளுபடி செய்யப்படும்